3 யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.
வணக்கம். பிருந்தாவனில் இருக்கக்கூடிய கோயிலினுடைய மரபுகளில் மத பாகுபாட்டிற்கு இடமில்லை என்பதை அடிக்கோடிட்டு காட்டி பிருந்தாவனின் பாங்கே பிகாரி கோயிலினுடைய பூசாரிகள் முஸ்லீம் நெசவாளர்களால் தயாரிக்கப்படக்கூடிய தெய்வத்திற்கான ஆடைகளை வாங்குவதை தடை செய்யும் கோரும் திட்டத்தை ஒட்டுமொத்தமாக அங்கிருக்கக்கூடிய பூசாரிகள் அதனை எதிர்த்து வருகிறார்கள். குறிப்பாக ஸ்ரீகிருஷ்ண ஜென்மபூமி சங்கர்ஷ் நியாயசினுடைய தலைவர் தினேஷ் சர்மா கோயில் நிர்வாகத்திற்கு ஒரு குறிப்பானை, அதாவது ஒரு கடிதத்தை சமர்ப்பிக்கிறார். அதைத் தொடர்ந்து அவர்களுடைய அறிவிப்பு வந்தது. அதாவது, எங்கள் மதத்தை பின்பற்ற எந்த ஒரு மதவெறியரும் தங்கள் கைகளால் செய்யப்பட்ட எதையும் இங்கிருக்கக்கூடிய கிருஷ்ணருக்கோ வழங்கினால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மேலும் அவ்வாறு செய்பவர்கள் ஒரு பெரிய பாவத்தை செய்கிறார்கள் என்கின்ற ஒரு குறிப்பாணையை மிகப்பெரிய அளவில் மேற்கோள் காட்டி டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்டிருந்தது. இறைச்சி சாப்பிடுபவர்கள் மற்றும் இந்து மரபுகள் அல்லது பசு பாதுகாப்பை மதிக்காதவர்கள் கிருஷ்ணரின் உடையை தயாரிக்க கூடாது என்று மிகப்பெரிய அளவில் அதனை கருத்தியலாக அல்லது அதனை மிக ஆதாரப்பூர்வமாக வைக்கிறார்கள் என்றும், நிர்வாகம் இந்த கோரிக்கையை புறக்கணித்தால் போராட்டம் நடத்துவோம் என்று கூறியதாகவும் தற்போது செய்திகள் வெளியே வருகின்றன. இருப்பினும் கோயிலினுடைய ஆஸ்தான பூசாரியாக இருக்கக்கூடிய ஞானேந்திர கிஷோர் கோஸ்வாமி புதன்கிழமை என்று பேசும் பொழுது இந்த கோரிக்கையை நிராகரித்து கைவினைஞர்களை அவர்களின் மதத்தின் அடிப்படையில் பார்க்கக்கூடாது அல்லது அதனை மதிப்பிடக்கூடாது என்றும், தெய்வத்தை அலங்கரிக்க தினமும் ஒரு டஜன் அலங்கார உடைகள் தேவைப்படுகின்றன என்றும், ஒரு வருடத்தில் ஆயிரக்கணக்கான உடைகள் தேவைப்படும் என்றும், ஆனால் அதனை ஒட்டுமொத்தமாக நிர்வகிப்பதற்கு, அதனை ஒட்டுமொத்தமாக தருவதற்கு அனைத்து மதத்தை சார்ந்த கை நெசவாளர்கள் அதில் ஈடுபடுகிறார்கள் என்றும், அதனால் அதனை நிராகரிக்க முடியாது என்றும், எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்த கைவினைஞர்களை நீக்குவது ஒட்டுமொத்த ரீதியாக மட்டுமல்லாமல் இங்கிருக்கக்கூடிய எங்களுடைய கோயில் அடிப்படை ரீதியாக சமூக ரீதியாகவும் சவால்களை ஏற்படுத்தும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் இது ஒட்டுமொத்தமாக நடைமுறைக்கு மாறானது என்று கூறிய கோஸ்வாமி, கோயிலில் எந்த சமூகத்தினருக்கும் எதிராக பாகுபாடு காட்டுவதில்லை என்று கூறியிருக்கிறார். இதனால் மிகப்பெரிய அளவில் செருப்பல் அடித்தால் போல் கிருஷ்ண ஜென்மபூமியினுடைய தலைவருக்கு திரும்ப அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். தெய்வத்திற்கு ஆடைகளை வழங்கும் பக்தர்கள் அவற்றை செய்வதற்கு முன்பு தங்களை தூய்மையாக வைத்திருப்பதை அவர்கள் உறுதி செய்திருக்கிறார்கள். இதுவே எங்களுடைய நம்பிக்கை என்பதை தெள்ள தெளிவாக கூறுகிறது. விருந்தாவனில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ருத்ராட்ச மாலைகள் காசியில் உள்ள முஸ்லிம் குடும்பங்களால் தான் செய்யப்படுகிறது என்றும், கடவுளினுடைய கிரீடங்கள் மற்றும் ஆடைகள் பெரும்பாலானவை முஸ்லிம் குடும்பங்களால் தான் செய்யப்படுகின்றன என்றும், இதனை ஒட்டுமொத்தமாக பாரம்பரிய முறையாக நடந்து கொண்டிருப்பதை மிகப்பெரிய அளவில் தடையிட முடியாது என்கிறதை தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.